வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னோடய பேர் ஸ்ரீ. நான் ஆக்சுவலி கத்தார்லேருந்து வரேன். நான் பயிற்சி எடுத்துக்கிட்டது மூவரசம்பட்டு கிராமத்தில் இருக்க கிராம சேவா மையத்தில். நான் இந்த கோர்ஸுக்காக மட்டுமே கத்தார்லேருந்து வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டேன். பிரம்மஞான பயிற்சியில் நான் கலந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆசையினால் இந்த பயிற்சி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்துட்டு துணையாக இருந்த மகரிஷி ஐயாவுக்கு தான் நான் வந்துட்டு வாழ்க வளமுடன் சொல்லணும். நான் இங்கே வந்து இந்த 3 நாளில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருந்தது. எப்படின்னா, விண்ணா என்னது, பஞ்சபூதங்கள்னா என்னது, அண்டம்னா என்னது, இறை துகள்கள்னா என்னது, பஞ்சபூதத்துக்கும் அண்டத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, பிளானட்ஸுக்கும் நமக்கும் என்ன தொடர்புன்றதை நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன் அன்பு, கருணை, பாசம் எல்லாம் ஒன்று தான். ஆனால் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அன்பு பாசம்னா என்னது, அதை நம்ம எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி அதை நம்ம பெறணும் அப்படின்றது நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். நான் வந்துட்டு இந்த பிரம்மஞான பயிற்சியோடு நிற்காமல் அருள்நிதியாரும் பயிற்சி எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் ஆசைப்படுறது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னோடய ஆசை. அது மட்டுமோடு என்னோடய பயிற்சி நிற்காம நான் ஆசிரியர் பயிற்சியும் எடுக்கணுன்றது நான் இங்கே வந்து இந்த 3 நாளில் முடிவெடுத்தேன். கண்டிப்பாக அந்த ஆசிரியர் பயிற்சி முடித்து என்னாலான மனிதர்களுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை கண்டிப்பாக எல்லாருக்குமே சொல்லித் தருவேன். எவ்வளோ நம்ம கடவுள் வந்துட்டு எவ்வளோ நமக்கு அற்புதங்கள் செஞ்சுருக்காரு, நமக்கு இதெல்லாம் தெரியாது. நம்ம பிறக்கும்போதே அம்மா அப்பா யாருமே சொல்லித் தரல. நம்ம வந்து இந்த 3 நாட்களில் தான் நம்ம ஆசிரியர்கள் இங்கே தெளிவாக நமக்கு வந்துட்டு உரைச்சாங்க. அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னோட நன்றியும் வாழ்க வளமுடன் என்று அறிவிக்கிறேன். Thank you, thank you so much. வாழ்க வளமுடன்.